அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சனி பயிற்சி மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ மகர ராசியை பொறுத்த மட்டும் சனி பகவான் திருக்கணிதப்படி வருகிற இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி மூ மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை ஜென்ம ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூணாம் வீட்டை அவர் அவர் வந்து மூணாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் மகர ராசிக்கு நடைபெற்று வந்த ஏழரை சனி முழுவதுமாக விலகுவதால் மகர ராசிக்கு இனிமேட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியும் வெற்றி ஏற்படும். ஆரோக்கியத்தில் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். பணம் வரவுகள் சிறப்பாக இருக்கும். சகல சௌபாக்கியம் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். உங்கள்கிட்ட இருந்து விரயமான பணங்கள் கடனாக நண்பர்களுக்கு கொடுத்திருந்தால் அது உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இது அமையும். திருமண வயது அடைந்த ஆண் பெண் இருவருக்கும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு திருமணமாகி மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை ஏற்படும். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த உடல் சோர்வெல்லாம் விலகி எதிலும் தெம்போடும் சுறுசுறுப்போடும் செயல்படக்கூடிய உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து வருமானம் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். இந்த சனி பயிர் சனி பயிற்சி மிகவும் சிறப்பான பலன்களையே இந்த மகர ராசி பெறக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க, கருத்தில் கொள்ளுங்க. வாழ்க்கையில் இனிமேட்டு அவங்க பட்ட துன்பங்கள்லாம் விலகி அவங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பான வாழ்க்கையை அமையக்கூடிய வாய்ப்பு அவங்களை தேடி வரும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய இந்த இந்த காலத்தில் குரு பகவான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று அவரும் பயிற்சி ஆகிறார், கருத்தில் கொள்ளுங்க. மகர ராசிக்கு ஏழாம் வீட்டில் அவர் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பு. மனைவி மூலமாக அவங்களுக்கு அதிக லாபத்தை பெறுவாங்க. மனைவியோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்தாங்கன்னா மிக சிறப்பான அவங்களுடைய வெற்றி பெற முடியும். அதே போல் ராகு கேது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அஞ்சு பன்னெண்டு இருபத்தாறு முதல் ராகு பகவான் ரெண்டாம் வீட்டிலும் கேது பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிம்மதி கொஞ்சம் குறையும், கருத்தில் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.